தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறையின் கீழாக பல துறைகள் இயங்குகின்றன. அதில் மிக முக்கியமாக EDI தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், நமது மாணவர்களுக்கும் முக்கியமாக கல்லூரி மாணவர்களுக்கு தொழில் முனைவோர் என்றால் என்ன, அதன் மூலமாக எவ்வாறு நாம் சுயமாக ஒரு தொழிலை செய்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்ள முடியும் என்பதை காட்டுவதற்காக அரசின் திட்டங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதை எடுத்து சொல்வதற்காக இந்த காணொலியை நாங்கள் தயாரித்திருக்கிறோம். முதலாவதாக வேலையில்லாத இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் UYEGP என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டம் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் PMEGP என்று சொல்லப்படுகிற திட்டம். மூன்றாவதாக புதிய தொழிலாளர் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவன மேம்பாட்டு திட்டம் நீட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டமும் இருக்கிறது. இதற்கு அடுத்ததாக அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் திட்டம் என்று AABCS என்று சொல்லப்படுகின்ற திட்டமும் இருக்கிறது. கலைஞர் கைவினைஞர் திட்டம் மற்றும் மானிய திட்டங்கள் போன்ற பல திட்டங்கள் இதில் இருக்கின்றன. இதில் முக்கியமாக தொழில் முனைவோர்களுக்காக பல மானியங்கள் கொடுக்கப்படுகின்றன, கடன்கள் கொடுக்கப்படுகின்றன, குறைந்த வட்டியில் கடன்கள் கொடுக்கப்படுகின்றன, நல்ல திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. இதன் மூலமாக ஒரு நல்ல தொழில் முனைவோர் அமைப்புகளை நாம் உருவாக்கி தமிழ்நாட்டில் பல திட்டங்களை நாம் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். முக்கியமாக பள்ளிகளில் மாணவர்களுக்கு 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு SIDP என்று சொல்லக்கூடிய ஸ்கூல் இன்னோவேஷன் development ப்ரோக்ராம் என்ற திட்டத்தின் கீழாக இந்த தொழில் முனைவோர் பற்றியும் புத்தாக்கம் பற்றியும் ஒரு அவேர்னஸ் செய்து அதன் மூலமாக அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை எடுத்துக்கொண்டு வந்து பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் கடந்த 3 வருடமாக. அதேபோல் IEDP hackathon என்ற திட்டத்தின் மூலமாக கல்லூரி மாணவர்களுக்கும் பரிசுகளை கொடுத்து வருகிறோம். அவர்களுடைய கண்டுபிடிப்புகளை பார்த்து அதை ஆராய்ச்சி செய்து சிறப்பான கண்டுபிடிப்புகளுக்கு அமைச்சர்கள் அவர்களின் மூலமாக இந்த பரிசுகளை கொடுத்து வருகிறோம். மேலும் தொழில் முனைவோர்களுக்காக IVP innovation voucher programme என்பதன் இந்த திட்டத்தின் மூலமாக ஒரு புரோட்டோடைப், ஒரு ஐடியாவிலிருந்து ஒரு புரோட்டோடைப் செய்வதற்கு 2 லட்ச ரூபாய் கொடுக்கிறோம். ஒரு புரோட்டோடைப்பிலிருந்து ஒரு ப்ராடக்ட் தயார் செய்வதற்கு, அதை சந்தைக்கு எடுத்து செல்வதற்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுக்கிறோம். இது இல்லாமல் சிறப்பாக செயல்படும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கும் அதை சந்தைக்கு எடுத்து செல்லும் தொழில் முனைவோர்களுக்கு ஸ்டார்ட் அப் மூலமாகவும் ITNT என்று சொல்லப்படுகிற தமிழ்நாடு அரசின் மற்றொரு நிறுவனம் மூலமாகவும் பல வசதிகளை செய்து கொடுத்து அவர்களுக்கு மானியங்களும் மற்றும் கடன் வசதிகளும் செய்து கொடுத்து வருகிறோம். இது இல்லாமல் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட், இந்த புத்தாக்க கண்டுபிடிப்புகளுக்கான பாதுகாப்பு அதையும் செய்து அவர்களுடைய புத்தாக்கத்தை பாதுகாப்பு செய்து பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கி கொடுத்துள்ளோம். இது இல்லாமல் தமிழ்நாட்டில் 9 இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்கிறது. அதன் மூலமாக சுமார் 900க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்களை இணைத்து அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அவர்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கும் தொழில்களுக்கும் கோவொர்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்து டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் செய்து அவர்களுடைய பொருட்களை சந்தைக்கு எடுத்து சென்று டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலமாகவும் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடு செய்து உதவி செய்து கொண்டிருக்கிறோம். EDI என்ற நிறுவனம் இந்த பல திட்டங்களின் மூலமாக தொழில் முனைவோர்களுக்கு உதவி செய்து வந்து கொண்டிருக்கிறது.